அடகு வைக்கும்போது நாற்பத்தைந்து புள்ளி எட்டு கிராம் இருந்த நகை மீட்கும் போது நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு கிராமாக மாறிய மாயம். கடலூரில் வங்கியில் நகை அடகு வைத்தபோது இருந்த நாற்பத்தைந்து புள்ளி எட்டு கிராம் நகையை மீண்டும் வாங்கும்போது இருந்தது நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு கிராம். இரண்டு கிராம் நகை எங்கே என கேட்டு வங்கியை மூடவிடாமல் இரவில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட நபரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் பகுதியைச் சார்ந்த பிரபு என்பவர் தனியார் நிறுவன தொழிலாளியாக பணியாற்றி வருகிறார். இவர் தனது மனைவி ராதிகா பெயரில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு கடலூரில் மஞ்சக்குப்பம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் வங்கியில் நாற்பத்தைந்து புள்ளி எட்டு கிராம் நகையை அடகு வைத்து இரண்டு லட்சத்தி இரண்டாயிரம் ரூபாய் நகை கடன் பெற்றுள்ளார். மாதா மாதம் அதற்காக தவணை தொகையை செலுத்தி வந்த நிலையில் இன்று அந்த நகை கடனை அடைத்து நகையை பெற்றுக்கொள்ள வங்கிக்கு வந்துள்ளார். வங்கி கோரிய தொகையை கட்டி முடித்த பிறகு அவரிடம் நகையை ஒப்படைப்பதற்காக வங்கி அதிகாரிகள் நகையை எடை போட்டு பார்த்தபோது நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு கிராம் மட்டுமே இருந்துள்ளது. இரண்டு கிராம் நகை எங்கே என்று கேட்டபோது மீண்டும் மீண்டும் அந்த நகையை அதிகாரிகள் எடை போட்டு பார்த்துள்ளார்கள். ஆனால் அவர்களுக்கு நகை கடன் கொடுக்கும் போது அவர்கள் வழங்கிய ரசீதிலும் நாற்பத்தைந்து புள்ளி எட்டு கிராம் என்று உள்ளது. கடந்த ஜனவரி மாதம் வங்கியில் நடைபெற்ற தணிக்கையின் போதும் அந்த நகை நாற்பத்தைந்து புள்ளி எட்டு கிராம் இருந்தது குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு கிராம் மட்டுமே உள்ள நிலையில் இரண்டு கிராம் நகை எங்கே என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஆனால் வங்கி அதிகாரிகள் சரியான பதில் சொல்லாததால் வங்கியை இரவு அடைக்க விட மாட்டேன் என கூறி தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் வங்கி அதிகாரிகள் ஒரு நாள் கால அவகாசம் கேட்டுள்ளார்கள். ஒரு நாள் கால அவகாசத்தில் நகை பற்றிய முழு விவரத்தையும் தெரிவிப்பதாக தெரிவித்தனர். நகையை திருப்பி தரவில்லை என்பதை வங்கி அதிகாரிகளிடமிருந்து எழுத்துப்பூர்வமாக வாங்கிவிட்டு பிரபு சென்றுள்ளார். இரவு நேரத்தில் வங்கியை அடைக்கவிடாமல் வாலிபர் ஒருவர் மேற்கொண்டுள்ள தர்ணா போராட்டம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீங்களும் நகை கடன் வைத்திருக்கிறீர்கள் என்றால் பாதுகாப்பாகவும் விழிப்புணர்வாகவும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.